வாழ்க வளமுடன். இன்றைய ஆன்மீக பகுதியில் நம்ம பார்க்க போகிற கோயில் Chennai யில் மிகவும் பிரசித்தி பெற்ற தாத்தா கோயில். Chennai வாசிகளுக்கு இந்த கோயில் நல்லாவே தெரியும். இது வந்து ஜல சீவ சமாதி அடைந்த சித்தருடைய பீடம்தான். சினிமா துறையை சேர்ந்த நிறைய பிரபலங்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போவாங்க. Chennai யில் பழைய வண்ணாரப்பேட்டையில் மகாராணி தேட்டருக்கு அடுத்த ஸ்டாப் போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்டாப்பிங். அதில் வந்து இந்த எம்ஜிஆர் சிலை இருக்கும். அது பக்கத்தில் கோதண்டராமர் தெரு இருக்கும். அதுக்குள்ளே நேராக ரைட்டில் போய் கட் பண்ணிவிட்டு லெஃப்ட்டு திரும்பினீங்கன்னா இந்த கோயில் வரும். தாத்தா கோயில்னு கேட்டால் எல்லோரும் சொல்லுவாங்க. இதே மெட்ரோ ட்ரெயினில் போனீங்கன்னா ஓல்டு வாஷர்மேன்பேட் மெட்ரோ அந்த ஸ்டேஷனில் இறங்கினீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸில் நடந்தே தாத்தா கோயிலுக்கு போயிடலாம். இது வந்து டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து மதியம் ஒன்று முப்பது மணி வரைக்கும் கோயில் திறந்துருக்கும். மாலை வேளையில் சாயந்தரம் நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கோயில் திறந்திருக்கும். இந்த சித்தர் வந்து அவர் வாழும் காலத்திலேயே நிறைய பேருக்கு அன்னதானம் செய்திருக்காரு. அவருக்கு அன்னதானம் செய்வது ரொம்ப பிடிக்கும். இந்த கோயிலில் இன்றைக்கும் தினமும் மதிய வேளையில் அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெறும். அன்னதானத்துக்கு விருப்பம் உள்ளவங்க உங்களால் முடிஞ்ச தொகையை இந்த கோயிலுக்கு நீங்கள் செலுத்தலாம். ஜாதகத்தில் சந்திரன் பாவ கிரகங்களோட இருப்பவங்களுக்கு வந்து தற்கொலை எண்ணம், மனபயம், மனக்குழப்பம், மன அழுத்தம் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். இவங்க இந்த கோயிலுக்கு வந்து சித்தரை வழிபட வழிபட அவங்களுக்கு வந்து மனதைரியம், மன வலிமை இதெல்லாமே அதிகரிக்கும். இவர் வந்து கிரகங்களில் சந்திரனோடு தொடர்புடைய சித்தர், தாயன்பும் கருணையும் கொண்ட சித்தர். இவரை வழிபட வழிபட குழந்தைகளுக்கு மந்தத்தன்மை நீங்கி படிப்பில் நல்லா சிறந்து விளங்குவாங்க. இந்த சித்தர் வந்து சரஸ்வதி கடாட்சம் பெற்றவர், சரஸ்வதி தேவியினுடைய அருளை பெற்றவர். இவர் வந்து சரஸ்வதி தாயாரை நேரில் தரிசித்து அவங்களுடைய அருளையும் ஆசையும் பெற்றவர். இவரை வழிபட வழிபட குழந்தைகள் வந்து கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்குவாங்க. தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்ணும் பெறுவாங்க. நல்ல முன்னேற்றம் தெரியும். அதே போல் நமக்கு வந்து நல்ல ஆசிரியர்கள், நல்ல குருமார்கள், நல்ல நண்பர்கள் இதெல்லாமே இவரை வழிபட வழிபட தானாகவே நமக்கு அமையும். நிறைய வழிகாட்டல்கள் வந்து நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். நம்முடைய கனவின் மூலமாகவும் இவர் வந்து நம்முடைய உள்ளுணர்வின் மூலமாகவும் பேசக்கூடிய சித்தர். கனவுல வந்து வெள்ளை வேட்டி காட்டில் பறப்பது போல் வந்துச்சுன்னா, இல்லை வந்து நீங்கள் வந்து கிணத்தின் மேலே அமர்ந்திருப்பது போல் வந்துச்சுன்னா, இந்த மாதிரி பல வித்தியாசமான கனவுகள் வரும். இந்த சித்தரை நீங்கள் வந்து வழிபட வழிபட பௌர்ணமி நாளில் இந்த கோயிலில் வந்து ரொம்ப அதிகமான கூட்டம் இருக்கும். மிக தொலைவில் இருக்கிறவங்க, இந்த கோயிலுக்கு வர முடியாதவங்க, வெளிநாட்டில் வசிக்கிறவங்க, நீங்கள் எல்லாருமே பௌர்ணமி தினத்தில் இந்த சித்தரை மனதார வேண்டிக்கிட்டு ஏதாவது வயதான ஏழை முதியவருக்கு வந்து வெள்ளை வேட்டி வெள்ளை துண்டு வாங்கி தானமாக கொடுக்கலாம். சித்தர்கள் வந்து எப்போதுமே பிரபஞ்சத்தோட தொடர்பில் இருப்பதனால நீங்கள் செய்யக்கூடிய தானத்தையும் தர்மத்தையும் அவர் ஏற்றுக்கொள்வார். இந்த கோயிலினுடைய சுவற்றில் பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டி சித்தர், சுரக்காய் சித்தர், இப்படி பல சித்தர்களுடைய உருவம் வந்து மிக அழகாக தத்ரூபமாக வரையப்பட்டிருக்கும். இந்த கோயிலினுடைய இடது பக்கத்தில் வாராகி அம்மனுக்கு தனி சன்னதி அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்க, சினிமா பிரபலங்கள் பல பேர் இந்த கோயிலுக்கு வந்து இந்த சித்தரை தரிசனம் செஞ்சுருக்காங்க. தொடர்ந்து ஏழு வாரம் இந்த கோயிலுக்கு வந்து ஏழு நெய் தீபம் ஏற்றி ஏழு முறை இந்த சன்னதியை சுற்றி வந்தால் உங்களுக்கு நினைத்த காரியம் நடக்கும். வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கிறவங்க, திருமணம் தள்ளிக்கிட்டே போகிறவங்க, இப்படி உங்களுடைய தேவைகள் எல்லாமே இந்த சித்தரை வழிபட வழிபட உங்களுக்கு நிறைவேறும்.
ஓம் சத் சித் திருத்துறை இந்திரபீடம் கரபாத்திர சாமிகள் பரம்பரையிலும் ஈசு சச்சிதானந்த சாமிகள் மரபில் வந்த ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமிகள் தான் ஐயாவுடைய பேரு. யாரும் அவர் அப்படி சொல்ல மாட்டாங்க. தாத்தா சுவாமிகள், செங்கல் சாமிகள் தான் சொல்லுவாங்க.
ஓ
இவர் வந்து இந்த இடத்துல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பதினெட்டாம் தேதி பத்தாம் மாசம் ஐப்பசி மாசத்துல வர துன்முகி வருடத்துல ஐயா ஜலமுக்தி அடைஞ்சாரு.
ஓ ஓ
இவர் வேதம் வேதாந்தம் எல்லாம் படிச்சவர், ஆதிசங்கரர் வழி வந்தவர்.
ம்
இங்க வந்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, கடன் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிறவங்க, கணவன் மனைவி உள்ள பிரச்சனை உள்ளவங்க, ஐயாவுக்கு ஏழு விளக்கம் ஏழு சுத்து சுத்தி ஏழு வாரம் வந்தீங்கன்னா எப்படியாப்பட்ட மலை போல இருக்கிற பிரச்சனையும் கடுகு போல தீந்துரும்ன்றது ஐதீகமா வழி வழியா பண்ணிட்டு வராங்க. ஐயா வந்து அந்த கிணத்துக்குள்ளதான் ஜலமுக்தி அடைஞ்சிருக்கு. அதுக்கு மேல நாங்க அஞ்சு நிலையில பீடம் வச்சிருக்கிறாங்க.
ஓ.
ஏ கிடையாது. பாண்டிச்சேரியில ஒரே ஒரு ஜலசமாதி, எல்லாம் ஜீவ சமாதி தான் அறிவாங்க. ஒரு ஜல ஜீவ சமாதி. இதை பாக்குறதுக்கே ஒரு பாக்கியம் வேணும்.